Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆரி ஒர்க் ஃப்ரீயாகவே கொடுக்கலான்ட்டு இருக்கோம். பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும் இருக்கிற எல்லா கிளாஸஸுமே ஃப்ரீயாகவே கொடுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன கிரெடிட் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா mat filling stitch தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து mat filling stitch போடுறதுக்காக ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்று ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். எல்லா சைடுமே நம்ம வந்து சேம் சென்டிமீட்டர் தான் எடுக்கணும். இப்போ வந்து நான் வந்து பாக்ஸுக்கு எவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்னா த்ரீ சென்டிமீட்டர் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஃபைவ் வைக்கிறதுனா இருந்தால் ஈக்குவலாக சேமாக எல்லா சைடுமே நம்ம வந்து ஃபைவ் வைக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து ஒவ்வொரு இன்ச்சுக்கு இடையில ஒரு டாட்டு, சின்ன டாட் வைக்கணும். ஏன்னா நம்மளோட ஸ்டிச்சஸ் வந்து சேமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டாட் வச்சுக்கிட்டோம். ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கு இடையில ஸ்டிச்சஸ் எல்லாமே சேமாக இருக்கணுங்கிறதுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நார்மல் செயின் ஸ்டிச் தான் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஒரு அஞ்சு லைன் வந்து செயின் ஸ்டிச் கொடுக்குறீங்கன்னா அதுக்கடுத்து அதோட சென்டரில் மறுபடியும் ஹாஃப் வரைக்கும் செயின் ஸ்டிச் கொடுக்கணும். உங்களுக்கு சொல்லும்போது புரியாமல் இருக்கும், நான் போடும்போது உங்களுக்கு புரியும். அதாவது இப்போ நீங்கள் ஈக்குவலாக இப்போ அஞ்சு எடுக்கிறீங்கன்னா எண்டு வரைக்குமே அந்த அஞ்சு செயின் செயின் ஸ்டிச்சை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணணும். இல்லை நாலு எடுக்கிறீங்க அப்படின்னா நாலை கண்டினியூ பண்ணணும். நம்ம பாக்ஸ் எல்லாம் போட்டு இது பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பறமாக இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு நான் இந்த மெத்தடில் சொல்லிக் கொடுக்கேன். ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு அஞ்சு லைன் செயின் ஸ்டிச் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு முடியுது அப்படின்னா அதுக்கடுத்து அதோட ஹாஃப்லேருந்து அந்த அஞ்சு லைன் ஸ்டிச் செயின் ஸ்டிச்சை நம்ம கொண்டு போய் முடிப்போம். நான் வந்து போடும்போது உங்களுக்கு புரியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம mat filling stitch போடுறதுக்கு சில்க் த்ரெட்டை not போட்டு வச்சுக்கிட்டேன். நீடில் பார்த்திங்கன்னா த்ரெட்டுக்கு யூஸ் பண்ணுற அயன் நீடில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம மேட் ஃபில்லிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். எந்த ஸ்டிச் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும், பேக் ஸ்டிச் கொடுத்துட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? அதனால் ஒரு சின்னதாக ஒரு பேக் ஸ்டிச் கொடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நான் இந்த இதில் தான் டாட் வச்சுருக்கேன். இதில் எதுவுமே பண்ணல, வெறும் செயின் ஸ்டிச் தான் கொடுக்க போகிறேன். நார்மல் செயின் ஸ்டிச் தான் கொடுக்கேன். சேம் ஷேப்பில், அதாவது சேம் சைஸில் நம்ம வந்து கொடுக்கணும். ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் அந்த மாதிரிலாம் கொடுக்காம சேம் ஷேப்பில் கொடுக்கணும். இப்போ வந்து நான் அஞ்சு இது அஞ்சு லைன் வந்து செயின் ஸ்டிச் கொடுக்க போகிறேன்.
பாருங்கள், இப்போ வந்து நம்ம முடிச்சிட்டோம். லாக் போட்டு திருப்பி விடுது. மறுபடியும் அதே அந்த ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அதுக்கு ஈக்குவலாகவே போடுங்க. சரியா? நார்மல் செயின் ஸ்டிச் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து எஜ்ஜுக்கு வந்துட்டோம். எஜ்ஜுக்கு வரும்போது என்ன பண்ணணும், ஒரு சின்ன லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு திருப்பணும். ஸ்பேஸ் இருக்கக்கூடாது. ஒரு இதுக்கும் இன்னொரு செயின் ஸ்டிச்சுக்கும் கிடையாது. ஒரு கேப் வரத மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி பக்கத்தில் தள்ளிக்கிட்டு செயின் ஸ்டிச் கொடுங்க. இப்போ வந்து நான் மூணாவது லைன் போடுதேன் ஃப்ரெண்ட்ஸ். நார்மல் செயின் ஸ்டிச் தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே கொடுக்கல. இப்போ நம்ம வந்து எண்டு வந்தாச்சு. அதனால் லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு திருப்புதோம். இப்போ மறுபடியும் நாலாவது செயின் ஸ்டிச் கொடுக்கும். அதாவது ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் கொடுக்காம எல்லா ஸ்டிச்சஸுமே சேமாக இருக்கணும். இப்போ வந்து அஞ்சாவது லைன் வந்தாச்சு. நான் இப்போ வந்து அஞ்சு லைன் வந்து செயின் ஸ்டிச் கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஆறு ஏழு அப்படி எந்த மாதிரி வேணாலும் கணக்கு வச்சுக்கலாம். ஆனால் சேமாக கொடுங்க ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நம்ம வந்து இப்போ அஞ்சு லைன் வந்து செயின் ஸ்டிச்சை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அஞ்சு லைனை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். அதனால் நான் வந்து இதை வந்து நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? இப்போ இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதோட ஹாஃபில் வந்து அடுத்த அஞ்சு லைன் செயின் ஸ்டிச் கொடுக்க போகிறோம். சேம் தான். ஆனால் என்ன பண்ண போகிறோன்னா இதே அளவுக்கு கொடுக்காம இதில் இப்போ இப்போ வந்து ஒரு இன்ச் எடுத்தோமா இதில் பாதி ஹாஃப் இன்ச்சஸில் அளவு வச்சு நம்ம வந்து செயின் ஸ்டிச் கொடுக்க போகிறோம். ஆனால் இப்போ ஃபஸ்ட்டு அஞ்சு லைன் கொடுத்தோம்ல, அதே அஞ்சு லைன் தான் மறுபடியும் கொடுக்கணும். நீங்கள் எந்த இது இப்போ நாலு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாலே கடைசி வரைக்கும் கொடுங்க, அஞ்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா அஞ்சே கடைசி வரைக்கும் கொடுங்க. அதுதான் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபஸ்ட் அஞ்சு லைன் போட்டிருக்கோம். அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது இதிலிருந்து ஹாஃப் வரைக்கும் செயின் கொடுக்கணும். அவ்வளோதான். நார்மல் செயின் ஸ்டிச் தான் மறுபடியும் கொடுக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து கலர் வந்து இப்போ க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஷியேட் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரி, நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். மறுபடியும் அஞ்சு லைன் செயின் ஸ்டிச் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்க போகிறோம். இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இப்போது இது வந்து இவ்வளோ தூரம் இருக்குல்ல, இவ்வளோ தூரம் கொண்டு போகாமல் இதோட ஹாஃபில் நீங்கள் வந்து ஒரு செயின் கொடுங்க. அடுத்தது அப்படியே அதோட ஹாஃப் ஹாஃப்லேயே நம்ம வந்து அடுத்த செயின் கொடுக்கணும். இப்போ ரெண்டாவதோட ஹாஃபில் ஒரு செயின், அடுத்து மூணாவது லைனில் உள்ள ஒரு இதில் ஹாஃப், இப்படியே தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ எட்ஜுக்கு வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும், ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு அடுத்த லைன் திருப்பணும். இப்போ நம்ம ஒரு லைன் கொடுத்துருக்கோம். இப்போது மூணு லைன் இதே மாதிரி அஞ்சு லைன் வந்து நம்ம கொடுக்கணும். சரியா? இப்போது இதை கனெக்ட் பண்ணி நம்ம வந்து சென்டரில் ஸ்டா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்து ஒரு லைன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இல்லையா? இப்போ இதை இப்போ இந்த இனிமேல் ஸ்டார்ட் பண்ணுறது ஃபுல்லாக இதையே சேமாக பண்ணணும். இந்த அஞ்சு லைனுமே இதே மாதிரி சேமாக இந்த சென்டரை கனெக்ட் பண்ணியே நம்ம போடணும் சேமாக. ஃபஸ்ட்டு எப்படி சேமாக ஒரு அஞ்சு லைன் கொடுத்தோமோ அதே மாதிரி இப்போ வந்து சென்டரை கனெக்ட் பண்ணி அஞ்சு லைன் கொடுக்க போகிறோம். இப்போ ரெண்டாவது நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? எல்லா ஸ்டிச்சஸுமே சேமாகவே கொடுங்க. மேலே வந்துட்டோம், லாக் போட்டுட்டு அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம மூணாவது லைன் வந்துட்டோம். நாலாவது லைன் போட்டுட்ருக்கோம். நார்மல் செயின் ஸ்டிச் தான் friends. First same inches connect பண்ணி போடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அதோட சென்டரை கனெக்ட் பண்ணி அடுத்த லைன் கொடுக்கணும். இதே சேம் ப்ராசஸ் தான் இந்த பாக்ஸை ஃபில் பண்ணி முடிக்கிறதாண்டிக்கும். ஈக்குவலாக போடுங்க. அஞ்சு அஞ்சு லைன் போடுவோம்ல, அந்த அஞ்சு அஞ்சு லைனும் ஈக்குவலாக போடுங்க. அப்போ தான் அழகாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு அஞ்சு லைன் கொடுத்துட்டோமா ரெட்டில், அடுத்து க்ரீனில் மறுபடியும் அஞ்சு லைன் கொடுத்துருக்கோம். இதோட சென்டரை கனெக்ட் பண்ணி இதே மாதிரி தான் நம்ம இதோட எண்டிங் வரைக்கும் இப்போ இப்போ இதுக்கப்புறம் மறுபடியும் இதோட சென்டரை கனெக்ட் பண்ணி கொடுக்கணும். இப்படியே இது ஃபுல்லாகவே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேவா? மறுபடியும் நம்ம வந்து இப்போ வந்து ரெட் கலரில் அஞ்சு லைன் செயின் ஸ்டிச் கொடுக்க போகிறோம். ரெண்டாவது போட்டோம் இல்லையா, அதோட சென்டரை கனெக்ட் பண்ணி நம்ம வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் அதுக்கு முன்னாடி உள்ளதில் சென்டரை கனெக்ட் பண்ணி நம்ம போடணும். அவ்வளோதான் விஷயம். நம்ம வந்து நார்மல் செயின் ஸ்டிச் தான், வேறு எதுவுமே கொடுக்க போகிறதில்ல. ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? இப்போ பாருங்கள், இதோட சென்டர் இதோட சென்டரில் அஞ்சு லைன் செயின் ஸ்டிச் கொடுக்க போகிறேன். இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த மேட் ஃபில்லிங் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண போகிறோம். முடித்த பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரெண்டாவது லைன் கொண்டுட்டு வந்துட்டோம். அஞ்சு லைன் கொடுத்துருக்கோம். அந்த அஞ்சு லைனே கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்கள். மேலே கொண்டுட்டு வரும்போது ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்து திருப்பிக்கோங்க. இப்போ மறுபடியும் நம்ம மூணாவது லைன் போட்டுட்டோம். நாலாவது லைன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒவ்வொரு ஸ்டிச்சஸுமே ஸ்பேஸ் இல்லாமல் கரெக்டான சைஸில் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து அஞ்சாவது லைன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஒருவேளை கேப் வருதமாக இருந்ததுன்னா இப்படி தள்ளிக்கோங்க. இப்படி முதல்ல போட்ட ஸ்டிச்சை இப்படி தள்ளிட்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ கேப் வராது. இதெல்லாமே ஒரு சின்ன டிப்ஸ் தான். இப்போ நம்ம முடிச்சிட்டோம். மறுபடியும் க்ரீனை வச்சு அஞ்சு லைன் நம்ம வந்து போடணும். ஃப்ரெண்ட்ஸ் இதே சேம் மெத்தட் தான். பா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு அஞ்சு லைன் கொடுத்துருக்கோம். அதோட சென்டரை கனெக்ட் பண்ணி மறுபடியும் ரெண்டாவது லைனில் செயின் அஞ்சு லைன் கொடுத்துருக்கோம். மறுபடியும் அது முன்னாடி போட்ட ஸ்டிச்சஸோட சென்டரை கனெக்ட் பண்ணி மறுபடியும் அஞ்சு லைன் கொடுத்துருக்கோம். இந்த வீடோட அதாவது இந்த பாக்ஸ் எண்டிங் வரைக்கும் நம்ம இதே சேம் ப்ராசஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இதை வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்ப்போம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா அதோட சென்டரை கனெக்ட், இதோட லாஸ்ட்டாக போட்ட இந்த ஸ்டிச்சஸோட சென்டரை கனெக்ட் பண்ணி நம்ம வந்து போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம இதை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது இதுக்கு மேலே இதை வந்து கொஞ்சம் நம்ம வந்து வாடுறதும் கொடுக்கலன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் ரெண்டு லைன் ஜரியில் கொடுத்துக்க போகிறேன். அப்புறமா ஒரு லைன் சுகர் பீட்ஸ் கொடுக்க போகிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ இதை பாருங்கள். இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது? ஒரு ஒரு பாயை விரித்து போட்டால் எப்படி இருக்கும் அதே மாதிரி நமக்கு வந்து இருக்கும். அதனால தான், அதாவது மேட்டு மேட்டை விரித்தா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது. அதனால தான் இதுக்கு பேர் வந்து mat filling stitch. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், மேட் ஃபில்லிங் ஸ்டிச்சில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நம்ம ஸ்டார்டிங்கில் இப்போ அஞ்சு லைன் வந்து செயின் கொடுக்கோன்னா எண்டிங் வரைக்கும் அதே அந்த ஃபைவ் லைன்ஸை மெயின்டைன் பண்ணணும். இல்லை செவன் எடுக்கிறீங்கன்னா அந்த செவனை மெயின்டைன் பண்ணணும். இதை தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக டவுட் கிளாரிஃபை பண்ணுறேன். அப்புறம் ஆரி ஒர்க் ரிலேட்டடாக உங்களுக்கு எதுவும் வீடியோஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thank you. Thanks for வாட்சிங்.